Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, கொஞ்சம் வித்தியாசமான ஒரு சட்னி, வண்டிக்காரன் சட்னின்னு சொல்லுவாங்க. அடுப்பே தேவையில்லை, அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். பஜ்ஜி, போண்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இல்லை சாதத்தில் கலந்து சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவு புளி எடுத்துகிட்டு இது கூட காஞ்ச மிளகாய் நாலு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச புளி, நாலு காஞ்ச மிளகாய், கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதில் டபுள் அளவு கொத்தமல்லி எடுத்துக்கணும். காம்போடவே சேர்த்துக்கலாம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ இந்த ஊற வச்சுருக்கிற புளி, காஞ்ச மிளகாய் ரெண்டையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை மிக்சியில் அரைக்கிறதுனாலும் அரைச்சிக்கலாம், இல்லை கல்லில் அரைக்கிறதுனாலும் அரைக்கலாம். அது கூடவே எடுத்து வச்சுருக்கிற கருவேப்பிலை, க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற கொத்தமல்லி காம்போடவே சேர்த்துக்கலாம், தப்பில்லை. இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு. தனியாக தண்ணி சேர்க்கலை, புளி ஊற வச்சோம் இல்லையா, அந்த தண்ணியை சேர்த்து பாருங்கள், நல்லா சட்னி பதத்துக்கு நைஸாக அரைச்சிக்க வேண்டியது. இந்த சட்னிக்கு தாளிப்பெல்லாம் எதுவும் தேவையில்லை, அப்படியே சேர்த்துக்கலாம். அஞ்சே நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ண இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை சட்னியை நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.